இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் டிசினோவில் ஈஸ்டர் விடுமுறைக்கு எதிர்பாராத வானிலை மாற்றம், கனமழைக்கு எச்சரிக்கை. மோடி இலங்கை ஒப்பந்தங்கள் தொடர்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் கண்டனம். தமிழர் சம்மதமின்றி எதுவும் நடைபெறக்கூடாது என வலியுறுத்தல். இப்தார் நிகழ்வில் நடிகர் விஜய் கலந்து கொண்டதை எதிர்த்து ஃபத்வா, முஸ்லிம் ஜமாத் தலைவர் கடும் கண்டனம். முள்ளிவாய்க்கால் நினைவுகளையும் நீதிக்கான முயற்சியையும் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன். மயாட் தீவில் பிறப்புரிமை குடியுரிமை விதிகள் கடுமைப்படுத்தப்படுகின்றன. புதிய மசோதா பிரான்சில் நிறைவேற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஈஸ்டர் விடுமுறை காலத்தில் மக்கள் பெரிதும் தேடும் சுற்றுலா தலமான டிசினோ இந்த ஆண்டு அசாதாரண வானிலை மாற்றத்தை எதிர்கொள்கிறது. வழக்கமாக வெயில் காலநிலை அனுபவிக்கப்படும் இந்த பகுதி தற்போது மிகவும் தீவிரமான 5ஆம் நிலை மழை எச்சரிக்கையை சந்திக்க தயாராக உள்ளது. சுவிட்சர்லாந்தின் பெடரல் வானிலை ஆய்வு நிலையமான மீட்டியோ ஷ்வைட்ஸ் தெரிவித்த தகவலின்படி டிஸ்னோ மற்றும் தெற்கு வாலஸ் பகுதிகளில் 100 முதல் 150 மில்லிமீட்டர் வரை பரவலான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக சென்டோவல்லி, லொகார்னீஸ், மாகியா, வெர்சாஸ்கா பள்ளத்தாக்குகள் மற்றும் பெட்ரெட்டோ போன்ற இடங்களில் 150 முதல் 250 மில்லிமீட்டர் வரை கனமழை கொட்டும் என கணிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மற்ற பகுதிகளில் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வானிலை சற்று அமைதியாக இருந்தாலும் டிசினோவில் மட்டும் வானம் மேகமூட்டத்துடன் மழையுடன் காணப்படும். வெப்பநிலை 11 டிகிரி செல்சியஸ் முதல் 15 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும், இதன் காரணமாக ஈஸ்டர் விடுமுறையை அனுபவிக்க வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துக்கு உள்ளாகலாம் என்றும் வானிலை அறிவிப்பு எச்சரிக்கிறது. வசந்த கால சூரிய ஒளியை நாடி டிசினோவிற்கு செல்ல திட்டமிட்டுள்ள மக்கள் இந்த வானிலை மாற்றத்தை மனதில் வைத்துக்கொண்டு பாதுகாப்புடன் பயணிக்க மீட்டியோரலாஜிக்கல் ஆபீஸ் வலியுறுத்தியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போது இரு நாடுகளுக்கு இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ் மக்களின் சம்மதம் இல்லாமல் எடுக்கப்படும் எந்த தீர்மானமும் அங்கீகாரம் பெறக்கூடியதல்ல என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, தமிழர் தாயகமான வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகள் மட்டுமன்றி அதனை அண்டிய கடலிலும் உள்ள இயற்கை வளங்கள், மனித வளங்கள் போன்ற அனைத்து வளங்களும் தமிழர் தேசத்தின் உரிமைக்குட்பட்டவை. இந்த வளங்களை வேறு அரசுகள் அல்லது நாடுகளுடன் பங்கிட்டு பயன்படுத்தும் எந்த முயற்சியும் தமிழ் மக்களின், தமிழர் தேசத்தின் சம்மதம் இன்றி மேற்கொள்ளப்படக்கூடாது. இது இந்திய இலங்கை உடன்படிக்கையிலும் ஏற்கப்பட்ட ஓர் உண்மை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களுடன் கலந்தாலோசிக்காமல் அவர்களின் அனுமதியை பெறாமல் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு ஒப்பந்தமும் தமிழ் மக்களின் இறைமையை மீறுவதோடு தமிழர் தாயகத்தின் சட்டபூர்வ உரிமைகளையும் புறக்கணிப்பதாகும். எனவே தமிழர் தேசத்தின் உரிமையை மதித்து எந்தவொரு அபிவிருத்தி முயற்சியும் அவற்றின் ஒப்பந்தங்களும் தமிழ் மக்களின் அங்கீகாரத்துடனேயே நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கையை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான விஜய் தற்போது தமிழ்நாடு வெற்றிக் கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியின் தலைவர் ஆக செயல்பட்டு வருகிறார். சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறக்கும் விழாவில் அவர் பங்கேற்றது அரசியல் வட்டாரத்தில் பெரும் கவனத்தை பெற்றது. இந்நிலையில் இந்த நிகழ்வு குறித்து தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எனும் இஸ்லாமிய அமைப்பால் போலீசில் புகாரளிக்கப்பட்டது. இதனையடுத்து அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் மௌலானா ஷஹாபுதீன் ரஸ்வி விஜய்க்கு எதிராக ஃபத்வா ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சமூக விரோதிகள், சூதாட்டக்காரர்கள், குடிகாரர்கள் போன்றவர்களை இப்தார் விருந்துக்கு அழைப்பது பாவமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் விஜய் தனது திரைப்படங்களில் இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் போல சித்தரித்துள்ளார். இன்று அரசியல் லாபம் நோக்கி இஸ்லாமியர்களை பயன்படுத்த முயற்சி செய்கிறார். அவரது செயல் இஸ்லாம் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதனால் தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள் விஜயை எந்தவொரு சமய நிகழ்ச்சிக்கும் அழைக்கக்கூடாது என்றும் அவரிடமிருந்து விலகியிருக்க வேண்டும் என்றும் அந்த ஃபத்வாவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உலகமெங்கும் உள்ள தமிழர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை ஒருபோதும் மறக்க முடியாது என்றும் நீதி கிடைக்கும் வரை தாம் தொடர்ந்து செயல்படுவதாக கூறியுள்ளார். தமிழ் பாரம்பரியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் முதல் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினராகிய தாம் தமிழ் புத்தாண்டு தனிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்தது என கூறினார். எங்கள் சமூகமே பெருமை மிக்கது என தெரிவித்த அவர், நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றத் தொடங்கியதும் இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தடைகள் விதிக்க வேண்டும் என தாம் முதற்கட்ட அழைப்பு விடுத்ததாக கூறினார். அந்த காலத்திலிருந்து இச்செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் தற்போது பிரித்தானிய தொழிலாளர் கட்சி நடவடிக்கை எடுத்திருப்பது பெருமிதத்தை அளிக்கிறது என்றும் அவர் கூறினார். குறிப்பாக இலங்கை உள்நாட்டு யுத்தத்தின் போது மீறல்களில் ஈடுபட்ட இலங்கை இராணுவத்தின் முக்கிய அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டனின் அரசாங்கம் பயணத் தடைகள் மற்றும் சொத்துக்கள் முடக்கம் போன்ற நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இது நீண்ட காலமாக நீதிக்காக காத்திருக்கும் பல தமிழ் குடும்பங்களுக்கு முக்கியமான முன்னேற்றம் என அவர் தெரிவித்தார். ஆனால் இது தொடர்ச்சியாக செயல்பட வேண்டிய ஒரு நீதிப் பயணம் என்றும் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் பரிந்துரையின்படி இலங்கை அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய அவசியத்தை உணர்த்தினார். மே 2009 நிகழ்ந்த கொடூரங்களை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம், ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. நியாயமான பதில்கள் கிடைக்கும் வரை எங்களது முயற்சி தொடரும் என உருக்கமாக தெரிவித்துள்ளார் உமா குமரன்.
பிரான்சின் கடல் கடந்த பிரதேசமான மயாட் தீவில் பிறப்புரிமை அடிப்படையிலான குடியுரிமை வழங்கும் விதிகளை கடுமையாக்கும் நோக்கில் ஒரு புதிய மசோதாவை பிரான்ஸ் அரசு நிறைவேற்றியுள்ளது. பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப் எனப்படும் பிறப்புரிமை அடிப்படையிலான குடியுரிமை என்பது ஒரு நாட்டில் பிறக்கும் பிள்ளைக்கு அதன் பெற்றோர் அந்நாட்டின் குடிமக்கள் அல்லாத போதும் தானாகவே அந்த நாட்டின் குடியுரிமை வழங்கப்படும் உரிமையாகும். இந்திய பெருங்கடலில் அமைந்துள்ள மயாட் தீவு பிரான்சின் அதிகாரப்பூர்வ பிரதேசமாகும். இங்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு நடைமுறையில் இருந்த விதிமுறையின்படி அவை தானாகவே பிரெஞ்சு குடியுரிமை பெற முடிந்தது. ஆனால் தற்போது மயாட் தீவில் பிறப்பவர்களின் பெரும்பாலானோர் அந்த தீவின் பழக்க வழக்கங்களை பின்பற்றும் மயாட் குடிமக்களாக இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக வந்துள்ள புலம்பெயர்வோர்கள் என தெரிய வந்துள்ளது. இதனால் பிரெஞ்சு குடியுரிமையை அடையவே அவர்கள் இந்த தீவுக்கு அதிக அளவில் வந்து குடியேறுவதாக பிரான்ஸ் அரசு குறிப்பிட்டுள்ளது. இந்த சிக்கலை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய மசோதாவின்படி மயாட் தீவில் பிறக்கும் குழந்தைக்கு பிரெஞ்சு குடியுரிமை வழங்க குழந்தையின் பெற்றோர் அந்த தீவில் குறைந்தது ஒரு ஆண்டுக்கு சட்டபூர்வமாக வாழ்ந்திருப்பதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாய விதி கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் மயாட் தீவில் உள்ள சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்தும் முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. மேலும் இது பிறப்புரிமை அடிப்படையிலான குடியுரிமை கொள்கையில் பிரான்ஸ் மேற்கொள்ளும் ஒரு முக்கியமான திருப்பமாகவும் பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.